الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. وقال رسول الله صلى الله عليه وسلم: وأما المهلكات فالشح مطاع وهوى متبع وإعجاب المرء بنفسه. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனிவர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நாம் செய்யும் அமல்களை மிக கவனமாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் மிகச் சரியானதாக இருக்கிறதா அல்லது தவறானதாக பாவமாக இருக்கிறதா என சீர்தூக்கி பார்த்து செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனெனில் அல்லாஹ் அல் குர்ஆனில் சில மனிதர்கள் இந்த உலகில் செய்து வந்த செயல்கள் குறித்து விமர்சனம் செய்யும் போது இப்படி சொல்லுவார்: குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அஅமாலா. நபியே, செயல்களால் நஷ்டமாகி போனவர்கள் யார் என்று உமக்கு நான் அறிவிக்கட்டுமா? செயல்களால் நஷ்டவாளியாகி போனவர்கள் யார் என்று உமக்கு நான் அறிவிக்கட்டுமா? அல்லதீன லல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. உலகில் அவர்களுடைய முயற்சி வீணானதாக ஆகிவிட்டது. வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. தான் செய்யறது எல்லாமே நல்லது நினைச்சிட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கே தெரியவில்லை அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் பாவம் என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவனுடைய எண்ணம் இப்படி இருந்தது, வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. தான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நல்லது என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அவனுடைய முயற்சி உலக வாழ்க்கையில் வீணானதாகிவிட்டது. இவன்தான் செயல்களால் நஷ்டவாளி என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். எனவே அன்பான பெருமக்களே, நம்முடைய செயல்பாடுகள் நல்லதாக இருக்கிறதா அல்லது பாவமாக இருக்கிறதா என்பதை செய்யக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகளான காரியங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ அது அத்துணையும் பட்டியலிட்டு பேசக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய பாவங்களை குறித்தும் பட்டியலாக நமக்கு சொல்லி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஏராளமான ஹதீஸ்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவம் என்றால் என்ன, நாம் செய்யக்கூடிய பாவங்கள் என்ன என்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்களில் பேசியிருந்தாலும் ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அம்மல் முஹ்லிகாத், மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய பெரும்பாவங்கள் என்றால் மூன்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். ஃபசுஹுன் முதாஉன், வழிபடக்கூடிய கஞ்சத்தனம், வஹவ முத்தபஉ, பின்பற்றப்படக்கூடிய மனோ இச்சை, வயஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, தன்னை தானே உயர்வாக எண்ணிக்கொள்ளக்கூடிய குணம். இந்த மூன்று குணமும் மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார். எனவே கஞ்சத்தனத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கஞ்சத்தனம் தான் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது. நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா சமுதாயத்தவர்களுடைய அழிவுக்கும் காரணம் அவர்களிடத்திலே இருந்த கஞ்சத்தனம். யாரிடத்திலே கஞ்சத்தனம் இருக்கிறதோ அவர்களுடைய உள்ளத்தில் ஹராம், அல்லாஹ் தடுத்த விஷயங்களை ஆகுமாக ஆகுமான முறையிலே செய்யக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே வந்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். யாருடைய உள்ளத்திலே கஞ்சத்தனம் அதிகமாக இருக்கிறதோ அவர் அல்லாஹ் தடுத்தவற்றை சர்வ சாதாரணமான முறையிலே செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்க வேண்டிய கருத்து. அன்பான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், கஞ்சத்தனமும் கெட்ட குணமும், கஞ்சத்தனமும் துர்நடத்தையும், கஞ்சத்தனமும் கெட்ட எண்ணங்களும் ஒரு மூமியிடத்திலே ஒரு சேர இருக்கக்கூடாத இரண்டு குணங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கஞ்சத்தனமும் கெட்ட நடத்தையும் ஒரு மூமியிடத்திலே இருக்கக்கூடாத இரண்டு பண்பு என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, கஞ்சத்தனம் என்றால் என்ன என்பதற்கு நம்முடைய நடைமுறையிலே நிறைய கஞ்சத்தனம் இருக்கு. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒவ்வொரு விஷயம் இருக்கும். சில நபர்கள் தன்னுடைய தேவைக்கு செலவு செய்வதற்கே கஞ்சத்தனப்படுவார்கள். தன்னுடைய அத்தியாவசிய தேவைக்கு செலவு செய்வதற்கு கூட கஞ்சத்தனப்படக்கூடிய மனிதர்கள் சிலர். சில நபர்கள் இப்படி இருப்பார்கள், தனக்கு செலவு செய்வாங்க, ஆனால் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வதற்கு கஞ்சத்தனப்படுவார்கள். இன்னும் சிலர் இப்படி உலகிலே வாழுவார்கள், மார்க்கத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய பாதையிலும் பள்ளிவாசல்கள், ஏழைகள் எளியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலும் கஞ்சத்தனப்படுவார்கள். இப்படிப்பட்ட சில நபர், இப்படிப்பட்டவர்களிடத்திலே இப்படிப்பட்ட கஞ்சத்தனம் இருக்கும். சில நபர்கள் ஜகாத்து கொடுப்பதிலே அளந்து சரியான முறையிலே ஜகாத்து கொடுப்பதிலே கஞ்சத்தனப்படுவார்கள். இப்படி மனிதர்களுக்கு மனிதர்கள் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய கஞ்சத்தனம் வேறுபட்டதாக இருக்கும். அன்பான பெருமக்களே, தனம் தன்னுடைய தேவைக்கு கூட செலவு செய்வதில் கஞ்சத்தனம் காட்டக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு ஒருத்தர் வந்தார். ரொம்ப அழுக்கு ஆடை, ஒரு பார்ப்ப பார்ப்பதற்கே ஒரு அழகாக இல்லாமல் ஒரு அழுக்கான ஆடை, கிழிந்த ஆடை, உட்டு போட்ட ஆடை, தலையில எண்ணெய் இல்லை, பார்ப்பதற்கே ஒரு வித்தியாசமான தோற்றத்திலே நபியினுடைய சமூகத்திற்கு ஒரு மனிதர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏப்பா உங்ககிட்ட இதை இதை விட வேற ஆடையே இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ் நிறைய கொடுத்திருக்கிறான், நிறைய கொடுத்திருக்கிறான், நிறைய இருக்குது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறானே அதை உங்ககிட்ட காமிக்க வேணாமா? அல்லாஹ் உனக்கு இவ்வளவு செல்வம் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லுகிறாயே, ஏன் உங்ககிட்ட நல்ல ஆடை இல்லையா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே அன்பான பெருமக்களே, தன்னுடைய தேவைக்கு கூட கஞ்சத்தனம் செய்யக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம். அதே போல குடும்பத்திற்கு செலவு செய்வதில் கூட கஞ்சத்தனம் காட்டக்கூடிய மனிதர்கள் ஏராளம். அபூ சுஃபியான் நமக்கெல்லாம் தெரிந்தவர்கள் தான். ஒரு காலத்தில் இஸ்லாத்தின் மிகப்பெரிய விரோதி, பின்னாளில் முஸ்லீமாகி விட்டார்கள். அபூ சுஃபியான் அவர்களுடைய மனைவி ஹிந்தாமா, இந்த ஹிந்தாமாவும் நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, ரொம்ப பாசத்திற்குரிய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்கள். அந்த ஹிந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்தாங்க. இவங்களும் முஸ்லீம் ஆயிராங்க. ஹிந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் அபூ சுஃபியான் ரொம்ப கஞ்சன், குடும்பத்துக்கு செலவே செய்ய மாட்டார், எனக்கும் செலவு செய்ய மாட்டார், என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகளுக்கும் செலவு செய்ய மாட்டார். இதுக்காக நான் என்ன செய்யறேன்னா, அபூ சுஃபியானுக்கு தெரியாம அவன்றது பணத்தை எடுத்துறேன், இது கூடுமா அப்படின்னு கேட்டவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமாக இருக்கலாம், உன்னுடைய கணவர் கஞ்சத்தனமாக இருக்கிறாருங்கிறதுக்காக உன்னுடைய தேவைக்கும் உன்னுடைய பிள்ளையுடைய பராமரிப்பு செலவுக்கும் உன்னுடைய கணவனுடைய சம்பாத்தியத்தில் எடுப்பது தவறு இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குடும்பத்திற்காக செலவு செய்யாமல் கஞ்சத்தனப்படுவதும் கூட மனிதனை அழிவில் ஆழ்த்திவிடக்கூடிய பாவம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அன்பான பெருமக்களே, அதே போல் மார்க்கத்தினுடைய காரியங்களுக்காக, அல்லாஹ்வுடைய காரியங்களுக்காக செலவு செய்யாமல் பதுக்கி கஞ்சத்தனம் செய்வது, குறிப்பாக மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், ஏழை எளியோர்களுக்காக கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்வதும் கூட நம்மை அழிவில் ஆழ்த்தக்கூடிய பாவம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல் அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்லுவார், வலா தஜ்அல் யதக மக்லூலத்துன், உன்னுடைய கையை கஞ்சத்தனத்தின் காரணமாக உன்னுடைய கழுத்திலே கட்டி போட்டு விடாதே என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். முழுமையாக யாருக்குமே எதுவுமே கொடுக்காம அவ்வளவு கஞ்சத்தனமாக இருந்து உன்னுடைய கையை கழுத்திலே கட்டி போட்டு கொள்ளாது. வலா தப்சுதுஹா குல்லல் பஸ், அதே போல ரொம்ப விரிக்கவும் விரிக்காது, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணுமே உன்னுடைய கைகளில் இல்லாமல் துக்கப்பட்டவராகவும் இருக்காதே என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். எனவே தர்மம் செய்தாலும் கூட அளவோடு தர்மம் செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் ஒண்ணுமே இல்லாம தன்னுடைய சந்ததிகள் நிர்கதியாக விட்டு விடுவதும் கூட மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, குடும்பத்திற்காக யார் ஒரு திர்ஹம் செலவு செய்கிறார்கள், ஒரு தீனார் செலவு செய்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குடும்பத்திற்காக யார் ஒரே ஒரு தீனார் செலவு செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு தீனார் செலவு செய்வதை விட சிறந்தது. அதுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதை விட என் குடும்பத்துக்கு கோடி கோடியா செலவு செய்யறேன் அப்படின்னு யோசிக்க கூடாது. நிறைய பேர் ஹதீஸ அர்த்தத்தை அனர்த்தமா விளங்கிக்குவாங்க. குடும்பத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவு செய்ய சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதை விட குடும்பத்திற்காக செலவு செய்வது என்பது சிறந்தது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ள வேண்டும். கேட்கின்ற நபரை பொறுத்தும் இடத்தை பொறுத்தும் காலத்தை பொறுத்தும் பெருமானாருடைய ஹதீஸுடைய அர்த்தம் வேறுபடும். அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதற்குண்டான கூலி மகத்தான கூலி. அதே போல குடும்பத்திற்காக தாராளமாக வீண்விரயம் இல்லாமல் தாராளமாக செலவு செய்வதும் கூட சிறந்த தர்மம் என்பதாக நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அதே போல் அழிவிலே ஆழ்த்தக்கூடிய இரண்டாவது குணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஹவன் முத்தபஅ, பின்பற்றப்படக்கூடிய மனோ இச்சை. இன்றைக்கு மனோ இச்சைக்கு அடிமைப்பட்ட மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம். முழுக்க முழுக்க மனோ இச்சையின் அடிப்படையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மனிதர்கள் ஏராளம். இருப்பது ஒரு வாழ்க்கை என்பதாக நினைத்துக் கொண்டு சர்வ சாதாரணமாக முறையிலே பாவங்களை செய்து தங்களுடைய வாழ்நாளை கழிக்கக்கூடிய மனிதர்கள் ஏராளம். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. எனவே நம்முடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு எண்ணத்தின் காரணமாக, அந்த அச்சத்தின் காரணமாக மனோ இச்சைப்படி வாழாமல் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நடக்கிறாரோ, ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவருடைய தங்குமிடம் சொர்க்கம் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். எனவே அன்பான பெருமக்களே, மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய இரண்டு இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாவையும் தன்னுடைய இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ, மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடக்காமல் இந்த இரண்டையும் யார் பாதுகாத்துக் கொள்கிறாரோ, அது மனுலகுல் ஜன்னா, அவருக்கு நான் சொர்க்கத்தை நான் பொறுப்பேற்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். எனவே நம்முடைய நாவும் நம்முடைய மர்மஸ்தானத்தையும் ஹராமான விஷயங்களை விட்டும் மனோ இச்சையின்படி நடப்பதை விட்டும் நம்முடைய நாவையும் நம்முடைய மர்மஸ்தானத்தையும் பாதுகாத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, மூன்றாவது தீய குணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஅஜாபுல் மர்இ பி நஃப்ஸி, ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்ந்தவனாக கருதி கொள்ளுவது. இன்னைக்கு நிறைய பெண்கள் கொஞ்சம் அறிவாளியா இருந்தா போதும், உலகத்துல என்னை விட அறிவாளி யாருமே இருக்க முடியாது நினைக்க ஆரம்பிச்சு. கொஞ்சம் காசு இருந்தால் போதும், உலகத்துல என்னை விட சிறந்தவன் யாருமே இருக்க முடியாது என்ற அந்த குணம் நிறைய நம்மிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல உயர்ந்த மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஆனாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலும் கூட தன்னை உயர்ந்தவன் என்பதாக சொன்ன வரலாறு கிடையாது. ஒரு மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தான், நடுங்கிக்கிட்டே வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் நடுகிறீங்க? ரிலாக்ஸ், பொறுமையா இருக்கு. உங்களை மாதிரி தான் நானும் மனுஷன், நீங்க சாப்பிட்ற அதே சாப்பாடத்தை நானும் சாப்பிடுறேன். இன்னும் சொல்ல போனால் காய்ந்த இறைச்சி துண்டை சாப்பிடக்கூடிய குறைச்சி குல கோத்திரத்தில் வந்தவன் நான். எனவே மற்ற மன்னர்களிடத்தே நீங்கள் பேசுவதை போன்று பயந்து பயந்து நடுங்கி இடத்திலே பேச வேண்டாம், சாதாரணமாக இருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய வழியில் வந்த சஹாபாக்களும் தங்களை உயர்ந்தவர்களாக எண்ணியதாக வரலாறு கிடையாது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், வானத்திலிருந்து ஒரு மலக்கு இறங்கி வந்து இங்க இருக்கிற எல்லாருமே சொர்க்கவாதி, ஒரே ஒருத்தரை தவிர நர ஒரே ஒருத்தரை தவிர அப்படின்னு சொன்னா அந்த ஒருத்தர் நானா இருப்பேனான் பயந்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் இந்த உமருடைய நாவில் பேசுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்ட பெற்ற அந்த உமர் வானத்திலிருந்து ஒரு மலக்கு இறங்கி வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சொர்க்கவாசி ஒருத்தரை தவிர என்று சொன்னால் அந்த நபராக நான் இருப்பேனா என்று பயந்தார்களே. இப்படித்தான் முன்னோர்களாக இருந்த மேன்மக்கள் தன்னை சாதாரணமானவர்களாக கருதினார்கள், மற்ற எல்லோரையும் உயர்வாக கருதினார்கள், தன்னை தாழ்வானவர்களாக சாதாரணமானவர்களாக கருதினார்கள். அன்பான பெருமக்களே, இந்த குணமும் கூட தன்னை அடுத்தவர்களுக்கு மத்தியிலே உயர்வாக எண்ணுவதும் கூட, தன்னைத்தானே உயர்ந்தவனாக எண்ணுவதும் கூட அம்மல் முஹ்லிகாத், ஒரு மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எனவே இந்த மூன்று குணங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க, சோதித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த குணத்தில் ஏதாவது ஒரு குணம் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட அதை நீக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நன்மக்களாகவும், இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு தவிர்த்து வாழ்வதற்கும் நபி அவர்களுடைய அழகான அந்த நடைமுறையை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பான பெருமக்களே, வாக்காளர் பெயர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நம்முடைய எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டியது அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்கு போதுமானவன். குடும்பத்தில் ஒரு உறுப்பினராவது சரிபார்ப்பு நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே இருந்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுடைய அந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சரியாக இருக்கிறதா என்ற எல்லா விஷயத்தையும் சரிபார்க்க சரிபார்த்து கொள்ள வேண்டும். விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யும் விஷயத்திலே நிதானமாக நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் நம்மிடத்திலே ஒரு படிவம் கொடுத்திருப்பார்கள். வாக்காளருடைய அடையாள அட்டையிலே எப்படி இருக்குமோ அதே போன்ற புகைப்படமும் நம்முடைய குடும்ப முகவரியும் இருக்கும். அந்த படிவத்தை நாம் எழுத்து பிழை இல்லாமல் சரியாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதிலே அழித்தல் திருத்தல் ஏற்பட்டு விட்டால் மறுபடியும் அதை வாங்க முடியாது. எனவே அதை அதற்கு பகரமாக ஒரு தாளிலே நம்முடைய எல்லா விஷயத்தையும் எழுதி வைத்துக் கொண்டு சரிபார்த்த பிறகு அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஒரு மாதம் குறைந்த கால அவகாசம் இருந்தாலும் கூட பயத்தை தவிர்த்து படிவத்தை பூர்த்தி செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த படிவத்துடன் எந்த ஆவணங்களும் தர தேவையில்லை. புதிதாக போட்டோ எடுத்து அந்த போட்டோவை ஒட்ட வேண்டும். இது சம்பந்தமாக நமது ஊர் பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு கூட்டம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மகரீபு தொழுகைக்கு பிறகு ஹாஜி அலி ஷாதி மஹாலில் மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும். அது சமயம் சென்னையிலிருந்து மௌலானா மௌலவி இலியாஸ் ரியாஸ் ஹசரத் அவர்கள், மாநில ஜமாத் உலமாவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர்களும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் வருகை தர உள்ளார்கள். எனவே பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த அந்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது குறித்து உண்டான விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.